அன்னம் படுகளத்தே அணிவோர்களத்தே நம்ம திருமாக்கொண்ட மனசிலே திருக்கவண்ட நூறு காலையிலே நான் கூப்பிட்டு அழைக்கிறேனே. அடி உத்தமாபத்தினி ஒரு சொல்லு வாசகி சத்தி எந்த வராத தெய்வமே. நாடு ஓ நாடு அழகு பணிவல நாடு ஊஞ்சல் ஒரு பட்டணம் பதல வாச வாத்தல் ஒரு பட்டணம் பதினெட்டு தலவாச திருக்காம்பளி ஒரு சின்ன பணிவல நாடு கட்டி ஆண்ட பெருமாட்டி. அப்படி படுகளம் படிக்கையில பால் காசுன்னு ஒரு காசு வாங்குவேன் கண்ணு. அதனால வர தட்டக்கூடையில காணிக்கு வச்சிருக்கிறேன். யார் யாரெல்லாம் என்னென்ன கொண்டாந்துக்கிறீங்களோ எல்லாம் அவங்களால என்ன முடியுமோ அதை காணிக்கையா போட்டு போங்க. இன்னைக்கு திருக்கவண்டனூரிலே நாம் படுகளம் போட்டெடுப்பு உத்தரவு கொடுக்க ஆத்தா தங்காயி தங்க கொடியாயி ஆன மரத்தை விட்டு அண்டக்காட்டு மேட்டை விட்டு கொல்லிமலையை விட்டு குடக்காட்டு மேட்டை விட்டு வட்ட மரத்தை விட்டு பழக்காட்டு மேட்டை விட்டு உப்புண்டாம்பழத்து தண்ணி குக்கி குடிச்சவளே நான் கூப்பிட்டழைக்கிறேனே தாயாளே. தங்கம் அவதர்மமுள்ள பத்தினியா தேவி தங்கம் அவதிட்டமுள்ள பத்தினியா அமரகுந்தி வீதியிலே அரச்சாஞ்சா சாமியவோ. அங்க தங்கம் ஓடி வர தங்கம் ஓடி வர தர்மமுள்ள பத்தினி ஓடி வர சிங்கம் ஓடி வர சிரித்த போல் தேடி வர. அடி பத்தினி தெய்வமே பவசத்தார்களே உத்தம தெய்வமே உசுத்தார்களே கண்ட தெய்வமே. அம்மம்மா தங்கம்மே அம்மம்மா தங்கம்மே அம்மம்மா தங்கம்மே அருகாணி தங்கம்மே. அம்மம்மா தங்கம்மே அம்மம்மா தங்கம்மே அம்மம்மா தங்கம்மே அருகாணி தங்கம்மே. நாடு ஓநாடு அழகு பண்ணி நாடு அங்கலூர் பட்டணமா ஒன்பது தலவாசம் அங்கலூர் பட்டணம் தலவாசம் ஓடி தங்கம் இங்கே உத்தம ஓடி வர வேணும் அம்மா. சத்தியம் தவறாத தெய்வம் எங்கே காணும் கண்ணே. அம்மம்மா தங்கமே, அம்மம்மா தங்கமே, அம்மம்மா தங்கமே, காணி தங்கமே. பத்தினி தெய்வமாக பறந்து ஓடி வராளங்க, உத்தமி தெய்வமாக ஓடி ஓடி வராளங்க, சத்தியம் தெரியாத தெய்வம் அங்கே வராளங்க. அண்ணாளு தங்கமாக வடுகளமும் போன வேணும், பெரிய தங்கம் அங்கே உள்ளே ஆட வேணும். அடிவரங்கமாக ஓடி வராளங்க, தங்க மராள எனக்கு உத்தரவு அடிய தங்க மராள, ஆத்தா தங்க மராள, அடி மராள மராள ஓடி வராள, அவர் காரி தங்கம் தேடி வராள வரலா வரலா ஓடி வரலா, அந்த காரி தங்கம் தேடி வரலா. அம்மம்மா தங்கமே, அம்மம்மா தங்கமே, அம்மம்மா தங்கமே, காரி தங்கமே. அப்படி ஆத்தா இருக்கானி தங்க உத்தரவு கொடுத்து இன்னைக்கு திருமாக்கவண்ட மனசிலே நாங்க திருக்கவண்டனூரிலே வடுகளம் போட்டெழுப்போம். எங்க தங்காய் உத்தரவு தர்மம் உள்ள வச்சனியா தேவி உத்தரவு திட்டமுள்ள வச்சனியா தந்தான. கண்ணு கதையா படிச்சா நாற்பத்தெட்டு நாளைக்கு படிக்கணும் கண்ணு. இன்னைக்கு சிறுகதை சிறுகதையா ஒத்த நாள் படுகளத்து ஒரு மணி நேரம் போட்டு எழுப்பிய அந்த ஊஞ்சலூர் பட்டணத்தான் முதல் வாசத்தில் ஒரு பத்து நட பதினெட்டு தலைவாசனம் போட்டி முடிச்சு நம்ம போ அண்ணன் அண்ணன்மார் இருவர் எட்டான பழக்காரன் ponnar sangar பத்தாறு பழக்காரன் பொன்னரு அங்க நூறான பழக்காரன் ஜாம்புதே. இன்னைக்கு ஐம்பதான பழக்காரத்தை உள்ள வைத்துனே. இன்னைக்கு மாண்டு மடிச்சாங்க மண்ணளகம் போனாங்கோ. இன்னைக்கு அருக்காணி தங்கமா நாடு நாடுகளை விட்டு இன்னைக்கு வடுகளக்காடு நோக்கி கண் எடுத்து தெற்கு வடக்குல போடுங்க, தெற்கு வடக்கு போட்டு வேட்டி போத்துங்க. இப்படி படுகளை முழும் சாமி, படுகளை முழுந்தா தெற்கு வடக்குல போட்டு வேட்டி போத்திருங்க. ஒரு படுகளத்துக்கு மேல ஒரு படுகளை முட்டக்கூடாது. சாமி தாண்டி யாரும் வீட்டுக்கு போகக்கூடாது. மணி வீட்டுல போய் படுகளை முடிஞ்சா எழுப்ப முடியாது சாமி. கட்டு கட்டிக்கிறேன், நீங்க எங்க போனாலும் படுகளை முழுந்தா வந்து எழுப்ப முடியாது சொல்லிட்டேன். அதனால ஆறு சாமி வந்தாலும் இங்கேயே இருங்க. படுகளை முழுந்தா பரவாயில்ல, உடுக்கலையா கட்டுப்பழம் போட்டு எடுத்துக்கலாம். இன்னைக்கு படுகளை முழுந்துறது தெற்கு வடக்குல போட்டு படுகளத்தை மூடுங்க. ஏன்னா சுத்தி வரவுடைய நம்ம இடம் கிட்டுமுட்டா இருக்கு, கொஞ்சம் தள்ளி போடுங்க. படுகளை நடு களத்துல போடுங்க. அப்படியா இருக்காணி தங்கம் படுகளத்தை தாமரைய பொருட்களை தங்கம் படுகளத்தை பொருட்களத்தே.
எங்க தங்கா வருவதாபத்தினி என்ன விதம் வந்தா இந்நேர வேளையிலே அவ துடிக்கிறாள் துள்ளுக்கடா உச்சி போல வெடுக்கிறாள் வெள்ளிக்கடா உச்சி போலே தாயார் படுகளம்மா தர்மமுள்ள பத்தினியா தேவடிகளம்மா திட்டமுள்ள பத்தினியா. சாமி ஒன்னும் பதற வேண்டாம், இது தங்கால் அழைச்சிருக்கிற அப்படித்தான் துடிப்பா படுகளம் போக வரைக்கும் அது உழுகு எந்திரிக்கு உழுகு எந்திரிக்கு நான் சொல்லும் போது போத்துக்கல வேட்டி வைங்க. அப்படியே நலக்க நாடியுடைய படைப்பால் சாமாட கோழி போவோம் அன்னைக்கு அன்னமா சேர்த்தாங்கன்னு சொல்லி எங்க அருக்காணி தங்கமவாலி அரைச்சாலா ஆயிரம் கொண்டையால் சொல்லி அரைச்சாலும் கீழான கொண்டையால் எனக்கு தட்டுக்கடா எடுக்கிறதுக்கு தரம் போலதான் எடுத்து தட்டுக்கடா எடுத்து அளவோட எடுத்து எங்க தங்கா பருவதாபத்தினி என்ன விதம் அழுது போறா இந்நேர வேளையிலே. அண்ணா அண்ணா உனக்கும் மாமரங்க உஜோளே, அண்ணா உனக்கு மாமரக்க பூஜாலே மக்க கண்டா கூடுந்தாரே மக்கா மனந்தளிச்சு மாமரத்தால் உண்டுனது மாமரத்துக்கு கீழாலே. அட அண்ணா அந்த மாமரத்துக்கு கீழாலே மனுச்சால தண்ணி வேறையா மரத்தடுத்த தண்ணி என்ன மோத கொடுத்தா அங்க நான் மோது கொடுத்தேன்னா புழுவா மதக்குதன்னா புது பாசம் என்னதன்னா. அடைய பரப்பு சந்தனமே பரப்பு குங்குமமே இன்னைக்கு காணும் படுகளத்தை கண்டிருக்க காலமுன்னா வட்டப்படுகளத்தை வாழருக்க காலமுன்னா. அட சண்டாளாகாராளா என்று அழுதி வம்பி அருக்காணி தங்கம் இந்த கோட்டை வாழா தெரியுமா? இன்னைக்கு பச்சாய் மாமலா இரண்டு நூத்து பழச்சாங்க நூலத்த காலத்துக்கு எடுத்து பழச்சாங்க எழுத்த காலத்துக்கு அங்க பச்சை கொடி வள கொடி வருவதா தெரியவோ இந்த கொடி எழுவியது இருட்டார் தெரியவோ. அங்க தங்கா வடுகளத்தை தர்மமுழவர் களத்தை அங்கா வடுகளத்தை தர்மமுழவர் களத்தை கண்டு எழுந்தாளாங்காலருக்கு நாள் முதலா. அடி நங்க மதுரைகளா ஐயோ நங்கே அடி நங்கே நீங்க பச்சைப்பட்டாலே எங்க நாங்க வருவீங்களா? நீங்க வச்சப்பட்ட எழுதிய வாழால வேற எழுதிய தங்கப்பட்ட எழுதிய தர்மமல்ல வேற எழுதிய ஐயோ நங்கே நீங்க பச்சை கழுத்தி எல்லோ. ஐயோ தங்க நீங்க பாதையில போனீங்கன்னா இன்னைக்கு பக்கம் வந்தா யோகமும்மா பார்த்த சனம் கூறுமம்மா. ஐயோ நங்கே நீங்க பச்சைப்பட்டாது நீங்க வாதையில போவீங்களே இன்னைக்கு பார்த்தா தங்க மதனிகளை வாங்கன்னு ஓலான கூப்பிட்டு அழைக்கல இருவர் ரெண்டு பேரும் தானே என்ன சொன்னாங்க. பேச திருமகம் பெரிய என்ன பொண்டாட்டி சிரிக்கா திருமகம் சொன்ன பொண்டாட்டி வண்ணமாரி இருவனு கத்தி மரப்படையாய் எட்டி எண்ணிக்கை பட்டப்பரு போட்டு பட்டக்கார எடுத்து அங்கே பொண்ணால் வர செஞ்சு பொண்ணு தாலி கட்ட வெள்ளி விரல செஞ்சு சங்கர் தாலி கட்டும். அது பொண்ணு விரல செஞ்சு பொண்ணு தாலி கட்ட வெள்ளி விரல செஞ்சு வெள்ளி தாலி கட்டும். அங்க நாங்க இருந்து பொழைக்கல இல்லடமும் வாக்களை பார்த்து பொழைக்கல வெள்ளடமும் வாக்களை என்று சொல்லி சாமி அது தங்கா படுகளா, அது உழுகு எந்திரிக்கி ஆடு கடைசியா போடும் பாருங்க. அப்பதான் அதுக்கு கிடையா படுக்கு. அதுக்கு முன்னால எத்தனை அது எப்ப வேணா துள்ளுலாம். அதனால அதை விட்டுருங்க. அது ரெண்டு படுகலாம். இது தங்கா படுகளம் வந்து எப்பவுமே அது எப்ப வேணா துள்ளும். கொஞ்சம் எல்லாம் பின்னால தள்ளி நின்னீங்கன்னா கொஞ்சம் படுகளத்துக்கு காத்து வரும். எல்லாம் உட்காருங்க, ஒன்னும் தப்பு இல்லை. அப்படியே பின்னால தள்ளி உட்காருங்க. உங்களுக்கு வேணும்தான் படிக்கிறேன். ஆமா, எல்லாரும் பார்க்கணும்ல. எல்லாம் உட்காரு, கீழே உட்காருங்க, கொஞ்சம் தள்ளியே பின்னால உட்காருங்க. நல்லா துவார் தள்ளி உட்காருங்க. ஆனா பத்து படுகளை மாட்டு உழுகு, எத்தனை படுகளை வேணாலும் உழுகல, அந்த அளவுக்கு அப்ப பாடி எந்திரிச்சு கிடப்பீங்க. அதனால நல்லா பின்னால தள்ளி கோருங்க. நீங்க மொல்ல பாக்கல, அருமையா படிச்சுட்டார். இப்ப பச்சாய் வேவலாய் ரெண்டு பேர்த்தையும் போய் அருக்காணி தங்க கூப்பிட்டா. புருஷமாரி செத்து போயிட்டாங்க, வாங்கலே போலாம்னு. அவன் ரெண்டு சொன்னாங்க, வெளி வேறல தங்க வரலும் கொண்ட மாதிரி தாலி கட்டினாங்க. நாங்க வருஷம் பதினாறு வாலிப தொண்ணூறு பொழைச்சு என்ன பண்றது, நாங்க இன்னும் கல்யாணம் போச்ச கடத்த கண்ணி கழியாது இருக்கிறோம். அப்படி இருந்தாலும் சரி தொலைச்சாலும் சரி வரமாட்டோம்னு சொன்னோன்னே எங்க ஆத்தா அருக்காணி தங்கம் பச்சப்பட்டு எழுதி வளைக்கு தந்தைகள் எடுத்து அவை எடுத்து கொளுத்துனால அவ எடுத்து கொளுத்துறாளா. அரடி கூந்தல் அவத்தோடு கோரி அரக்கு மளிகை வச்சு எரியும் அங்க பச்சாய் பவளாய் வேகா சுடர்முடி அருகாய் பாகா சுடர் அழிய எடுத்து அங்கே வேகா சுடர் அடிய கட்டு மங்களையும் கழுத்துல கட்டி அருக்காணி தங்கம் எடுத்து மணியில் கட்டி என்ன மதம் அழுது போறாய் நேர வேளையிலே. அண்ணா உனக்கு வளச்சிருக்கு வேலை நடவு ஓட்டிருக்கு வேலை நடவுக்குள்ள ஆளு மல்லி வேடத்து இருக்குமா இளம்பு பூத்து இருக்கு. அண்ணன் மல்லி வேடத்து இருக்குமா இளம்பு பூத்து இருக்குமா இளம்பு வாசத்துக்கு மயக்கம் பண்ண நாடு இருந்து மயக்கம் தெரியாத மய ஓல வந்தது. இன்னைக்கு ஜோலியா சோழிச்சு இருக்கு ஜோலி நாடவு ஓட்டு இருக்கு ஜோலி நாடவுக்குள்ள ஆள சொல்லி வார்த்தது அண்ணா உனக்கு சொல்லி வார்த்தது சொடல வெள்ளி ஊத்தது இல்லை அண்ணா. அந்த சொடல பள்ளி வாசத்துக்கு நான் துவக்கம் பண்ண நான் இருந்தேன். அடைய பரப்ப சொன்னாளா அது துவக்கம் தெரியாத எனக்கு ஒரு துக்கம் வந்து நேர்ந்தது. இன்னைக்கு வெங்காலத்தோடு இருக்க வியாபாரம் சொல்லதா இருக்கும். அந்த வியாபாரம் சொல்ல நீ இருக்க வேசனம் தெரியாது, வெகு வேசனம் தோணாது. வெள்ளக்காரத்தி மாம வேலைக்கு இருந்து கொண்டு எரிய வேசனம் தெரியுதன்னா வெகு வேசனம் தோடுதன்னா.
அண்ணா இன்னைக்கு சந்தானா துளசியோ இன்னைக்கு சாருக்கும் சொல்ல நீங்க இருக்கா, எனக்கு சாருக்கோ தெரியாது அண்ணா, எனக்கு சஞ்சாலம் கதோனாது என்று அருக்காணி தங்கம் அழுது குழம்பு வாயிலே. இன்னைக்கு அங்காடோ வளர்ந்த காடு வள வளர்ந்த காடு, அங்கே தபசு மலை மேலே அத்தா பெரிய காண்டியம்மே ஆயிரம் வருஷமா தபசு இருந்து தாங்காளர் எடுத்து எழுது கால் எடுத்து எங்க அருக்காணி தங்கத்தை என்ன விதமாத்தா அழுதுட்டு போறாங்கன்னு அழுதுட்டு போவேல அடந்து வனக்காடு. அங்க வந்து அக்காண்டி மாதா பெரியகாண்டின்னு சொல்லப்பட்டவ பெரியக்கான்னு சொல்லப்பட்டவ தவம் இருக்கிறான். அந்த தவம் வந்து சாவம் தெளியணும். எப்படி தெளிக்கணும்னா ஒரு பத்திரி தெய்வத்துடைய கண்ணீர் பட்டா அவளுக்கு சாவம் தெளியும்னு அவருக்கு வரம். இன்னைக்கு ஈசனிடம் போராடி எழுந்து வரம் வாங்கி பரமனம் போராடி பாக்குமோர் வாங்கி கொடுத்தா அக்காண்டி மாதாத. அப்படி இவ அழுதுட்டு போவையில அவ தவம் களையுது. இப்ப நானே பேசிட்டு இருக்கிறேன், நீங்க யாராவது கல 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 கலன்னு பேசினா எனக்கு கோபம் இருக்கும். இவளுக்கு எக்கச்சக்கமான கோபம் வந்துட்டு யாரா நம்ம காட்டுக்குள்ள அழுது போட்டு போறாங்க, பல வருஷம் இல்லாத எவ்வளவு போய் பார்த்துட்டு வான்னு சொல்லி யார் விட்டா தெரியுமா? அவங்களுக்கு காவலுக்கு பதினாறு காலத்துல இருந்தது. யார் இருந்தாங்க? சிங்கம், புலி, கரடி, மானு, மயில், எல்லா மிருகங்களும் வேட்டையாடு மிருகம் பூரா இருந்தது. மகாமுனி ரெண்டு காவல் இருந்தது. இன்னைக்கு கொடிவல்நாடு போய் பாத்தீங்கன்னா படுகலக்காட்டுல ஒரு மகாமுனி இருக்கு, வீரப்பூர்ல ஒரு மகாமுனி இருக்கு. இன்னைக்கு ரெண்டு மணிக்கும் போனா உங்களால முடிஞ்ச ஒரு வேட்டி துண்டாலும் எடுத்து போட்டு வரோம். அவங்க கேட்கறது என்ன, அவனுக்கு அந்த வெள்ளை வேட்டின்னா அவனுக்கு அத்தனை பிரியம். அப்படி வேட்டி துண்டு மகாமுனி முதல் ஆறு விட்டா தெரியுமா? ஆன புளியும் முட்டா புளியும் முட்டா அவ அசுவர் பாமலுட்டா பாமலுட்டா, சிங்க புளியும் முட்டா புளியும் முட்டா அவ சினிவாரு பாமலுட்டா பாமலுட்டா, வெள்ளி புளியும் முட்டா புளியும் முட்டா அவ வெள்ளவாரு பாமலுட்டா பாமலுட்டா, தங்க புளியும் முட்டா புளியும் முட்டா அவ சாமி வார பாமலுட்டா பாமலுட்டா. அப்படி ஆண் புலி சிங்க கரடி எது வந்து பார்த்தாலும் யாருன்னு கேட்டா முதல்வர் படம் முதல் வாசம் முதல்வர் படம் முதல் வாசம் சின்ன காப்படி ஒரு சிட்டோடி எழியாண்ட இன்னைக்கு காராள பிராமணத்தை இருக்காணி தங்கமாவோ எங்க அண்ணமார் எழுப்ப போறோம்னு சொல்லி அவ என்ன விதமானது ஆறு போய் வந்து கேட்டாலும் பதில் கேட்டா கிண்ணட்டு அழுகிறான். யாரு போய் கேட்டாலும் இவன் சொன்னா அழுகிறான். இப்போ இருக்கிற சுரேஷ் இருக்கிறேன் போய் பள்ளி ஒரு ஆளை பாட்டுவான்னு ஒரு ஆள் அனுப்புனா அவன் மணியனை போய் பார்த்துவான்னு சொன்னா தான் அவனுக்கு தெரியும். ஒருத்தருமே போனாலும் அங்கே படுத்து எப்படி தெரியும்? எல்லாருக்கும் ஆறு போனாலும் அங்கே இருக்கிற ஒருத்தருமே ரிட்டர்ன் வரல. கோபம் வந்துட்டு கடைசியா பாம்பு விட்டா. பாம்பு கண்டா படை நடக்குமல்லோ. இன்னைக்கு நாகன் நிறுவலத்த நற்காண்டு விரியனுட்டா, தேரன் நிறுவலத்த தெக்கத்தோர் விரியனுட்டா, கட்டுப்பரமெடுத்து கட்டு விரிதானுட்டா. இன்னைக்கு பாம்பு நாகப்பாம்பு விரியும் பாம்பு கட்டுவரி பாம்பு விசஜந்துக்கள் வந்து நின்னு அது பார்த்தாலும் அது அழுகுது. அது எப்படி அழுகுதா? கொக்கு கோட புடிக்கு கோட புடிக்கு அங்க கொல்ல தாலாட்டு சிறிய கொடை பொடிக்கு கொடை பொடிக்கு அங்க வில்லரனே தாலாட்டு தாலாட்டு ஆடு கொடை பொடிக்கு கொடை பொடிக்கு அங்க மயில இரண்டும் தாலாட்டு தாலாட்டு எலி கொடை பொடிக்கு கொடை பொடிக்கு அங்க வசப்பாம்பு தாலாட்டு தாலாட்டு ஆறு கொடை பொடிக்கு கொடை பொடிக்கு அங்க தாமரமு தாலாட்டு தாலாட்டு ஆடு கொடை பொடிக்கு கொடை பொடிக்கு அங்க மலம்பாம்பு தாலாட்டு தாலாட்டு. அங்க பாம்பு கூட பிடிக்கும், பஞ்சவர் இருந்தால் ஆட்டோ, விதியும் கூட பிடிக்கும், வில்லறதால் ஆட்டோ. இன்னைக்கு கொக்கு தரங்கூட்டம், இன்னைக்கு குரங்கு வந்து கல் பொறுக்கோ, போறபடி எல்லாம் அங்க முள்ளால் எடுத்து கல்லால் நிறுத்தினாளா. சாமி மகாமுனி நினைக்கிற ஆம்பளை பொம்பளை யாரு வேணாலும் கொத்து விடுங்க. சேலுக்கு வந்துக்கிறீங்க பத்திரம் சேர் உடைச்சு போடாதீங்க. முத்தூர் குப்பையன் கோயில் இப்படித்தான் அறுபத்தி மூணு சேர் உடைச்சு போட்டாங்க குப்பையன் கோயில் படுகலம் போட்டு. அதனால சேர் உடைச்சு போட்டேன் எங்க மாப்பிள்ளை சுரேஷ் என்ற சம்பளத்தை குடிச்சுக்குவேன். அதனால சேர் உடைச்சிடாதீங்க. மகாமுனி என்ன விதமா வாராணி நேர வேளையிலே எட்டி வைக்கும் கால்களுக்கு எருக்களம் பூதல்லாடமா, மாத்தி வைக்கும் கால்களுக்கு மல்லிகை பூதல்லாடமா, போட்டு வைக்கும் கால்களுக்கு போராட்டம் பூதல்லாடம், மாத்தி வைக்கும் கால்களுக்கு மரண பூதல்லாடம், தேடி வரும் கால்களுக்கு நித்தம் பூதல்லாடம். மகாமுனியா அவ மீச துடிக்க வர மகாமுனியா, தேடி வரணாவே மகாமுனியா, அவ சித்தம் போலே வரணாவே மகாமுனியா. மீச துடிக்குதப்பா மின் கோபம் ஆகுதப்பா, கரண துடிக்குதப்பா கடு கோபம் ஆகுதப்பா, கடுமேல எடுத்து வரணவே மகாமுனி, சிங்கமேல போட்டு தேடி வர மகாமுனி. எட்டு மேல எட்டு வச்சு கலவு வார்த்தைகள், பத்து மேல பத்து வச்சு வரலே வார்த்தைகள், அந்த போல நடந்து வரணவே மகாமுனி, சிங்கம் போல நடந்து தேடி வர மகாமுனி. திடீர்னு மகாமுனி முழுக்காட்டியாச்சு. இப்படித்தான் ஒவ்வொரு விக்கெட்டா உழுகு. இன்னைக்கு இது என்ன பிரமாதம் அமரபூண்டியில் நடந்தது ஆயுள் முழுக்க மறக்க மாட்டேன் கண்ணு. அமரபூண்டியில் நடந்தது என்ற உசூல்ல வரைக்கும் அந்த கோயில் நான் மறக்க மாட்டேன். நான் கிட்டத்தட்ட பதினாறு வருஷமா பதினேழு வருஷமா படுகை போட்டு எழுப்புறேன். அது எப்படி இப்படி படுக்கிறது கிட்டத்தட்ட இருநூத்தி பதினேழு படுகளா மழை சல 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 வேகுது. சாமி இல்லை இல்லைங்கிறேன்னு பாரு, அவனுங்கெல்லாம் வந்து அதை பார்க்க சொல்லணும். மழை சலசலன்னு பெய்யுது. கிட்டத்தட்ட ஒன்னே முக்கால் மணி நேரம் படுத்தது படுத்த மாதிரியே கிடக்குது. பொன்னிவள நாட்டுல வீரமலை காட்டுல மத்தியானம் மூணு மணிக்கு உளுந்து படுக்கலாம். இந்த வருஷம் மொதல் படுகளை மூணு பத்து கொளுத்துது.
படுகிற பருப்பில் என்ன மணி தெரியுமா? நாளே காலு வெடிகாத்தால மூணு மணியில் தொட்டு ஒரு மனுஷன் வெடிகாத்தால் நாலே கால் வரைக்கும் கிட்டத்தட்ட பன்னெண்டு பதிமூணு மணி நேரம் செத்த புடமாட்டமே எடுத்திருப்பானா? சாமி இல்லைங்கிறான், எங்க இல்லாத போச்சு சாமி. இதே பொன்னிவெள்ளாடு வீரமலை காட்டே நாம தான் ஒருத்தர் நம்பல. ஆஸ்திரேலியால இருந்து அம்மா பரணி குயிக்கணும் அந்த அம்மா அது வந்து அண்ணமார் கதை நடந்த வரலாறு எல்லாம் உண்மைதான்னு பிஹெச்டி பட்டம் வாங்கி இருக்கிறான். காராள வம்சத்துல பிறந்தையா பொன்மேல ஆசாரிமார்களும் வேட்டு கவுண்டைகளை தவிர எல்லாரும் அந்த மண்ணை போய் முதிக்கணும். அந்த கவுண்டர்னா அவன் நம்ம சாதிக்கு மட்டும் கவுண்டர்ல உள்ளத்த எல்லா சனத்துக்கும் அந்த காராள வம்சத்துக்கு சேர்ந்தது. இன்னைக்கு மாதாரிமார்களுக்கு குலதெய்வமே அந்த அண்ணன்மார்கள், வண்ணாமார்களுக்கு, நாடார்மார்களுக்கு எத்தனையோ தெய்வங்களை கட்டியான வம்சம் இந்த காராள வம்சத்துல மகாமுனி போட்டாச்சு. இப்ப ஆறு வந்து கேட்டாலும் பதில் இல்லை. கடைசியில பார்க்க வரைக்கும் பார்த்தா ஓனரே வந்துட்டான். இனி வேலை ஆகாது, சோழி முடிச்சு போட்டீங்க போ அப்படின்ட்டு அவளே வந்துட்டான். வந்து பார்த்தா வளர்ந்து நிக்கிறான். அந்த அம்மா ஆயிரம் அடிக்கு நிக்கிறான். வேப்பாதி ஆணு பீப்பாதி பொண்ணு, ஆணுன்னு தெரியாது பொண்ணுன்னு தெரியாது, இப்படி வந்து நிக்கிறியதா நான் ஆறுன்னு கண்டதுன்னு கேட்டா அவ சொன்னா, நான் ஈசம்பத்தினியா பாம்பு பவத்திலே வடமெடுத்து பிறந்தவோ எனக்கு பேரோ பெரிய காண்டி, எனக்கு ஆயிரம் வருஷ சாவான் சாவம் தெரியலையே. இன்னைக்கு தங்கா வருவதாபத்தினி இன்னைக்கு அழுத கண்ணீர் அவ வடிச்ச சோறுட்ட கண்ணீர் சோறாறு பொருளாருட்ட கண்ணீர் ஆறாம் வந்து அங்க அக்காண்டி மாதா மேல வட்டுடனே அவளுக்கு சாவ தெரிஞ்சப்போ சாவ தெளிஞ்சு இப்ப பெரியகாண்டி அம்மனை அழைக்கிறோம். கூப்பிட்டா ஓடி வருவாளா, கூப்பிட்டா ஓடி வருவாளா, பெரிய காண்டி குதி போட்டு ஓடி வருவாளா, கூப்பிட்டா ஓடி வருவாளா, பெரிய காண்டி குதி போட்டு ஓடி வருவாளா. சின்ன சின்ன பல போல இருப்பவ தாய் மகள தலைய மகள மாறியா கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா பெரிய கண்டி கூப்பிட்டா ஓடி வருவாளா, பெரிய காண்டி குதி போட்டு ஓடி வருவாளா. அம்மா பெரிய காண்டி தாயே பொது நல்ல போட்டவள் நாடு வாங்குந்தவள நல்ல போட்ட கொண்டவள் கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா பெரிய கண்டி கூப்பிட்டா ஓடி வருவாளா, பெரிய காண்டி குதி போட்டு ஆடி வருவாளா. தாயே பெரியக்கோ வருவாளா பெரிய காண்டி பாடி வருவாளா, வருவாளா பெரிய காண்டி பாடி வருவாளா. அகிரிய கையிலே ஆடி வரும் பெரிய காண்டி கூப்பிட்டா ஆத்தா கூப்பிட்டா தாய கூப்பிட்டா அம்மா கூப்பிட்டா ஓடி வருவாளா, பெரிய காண்டி சிங்க போல ஆடி வருவாளா. அப்படியா தவறிய கண்ணியம்மே கோட்டப்படுகளோ அண்டத்தார் வேறும் படுகளோ. பெரிய காண்டியம்மன் எழுப்பு வர வாங்கி கொடுத்தா, வாக்க வர வாங்கி கொடுத்தா, ஈஸ்வரனும் போராடி எழுப்பு வர ஒன்றோ சிவன் சரணை வாரப்பட போராடி வாக்க தஞ்சு தஞ்சரடை வாங்கி தந்து என்ன விதம் அழுது போறாரு காணி தங்கம் நேர வேளையிலே. அண்ணா ஓடக்கு அண்ணா ஓடக்க போதையும் பண்ணியார் பொட்டி மேல் கண்ணாடி நீங்க ஊதி வெளியே வந்தா அண்ணா அண்ணா இன்னைக்கு புது திருட்டியாரே ஒட்டி மேல் கண்ணாடி ஊதி வெளியே வந்தா ஊதமாடி அடிக்க வழக்கு அங்க போகும் மேடம் வடக்கு ஊசந்திருட்டியாரே ஒட்டி மேல கண்ணாடி ஊதி எடுக்காவே அந்த போன போகும் வீதியிலே முன்னேறி கட்டி எல்லாம் ஓடாது கழட்டியாரோ. அண்ணாடி கச்சா தந்தேரே சன்னலும் மேல் கண்ணாடி சாத்தி வெளிய வந்தா கச்சாமி வடக்கும் அப்பா அங்கச்சா தனத்து வாசம் அப்பா சாத்து நீரே சன்னல் மேல் கண்ணாடி சாத்தி வருவதப்போ சாபு திறத்த பாப்பதப்போ அந்த சாபம் போற வீதியிலே நீ சரட்டு வண்டி கட்டிய சாபு திறத்து ராசம் பண்ணிய என்று அழுது போவையில இருக்காணிக்கு தங்கத்துக்கு தொண்டை வரழுதப்பா, தொண்டை தண்ணி வத்துதப்பா. இப்ப திருக்கவுண்ட மனசுக்குள்ள மஞ்சள் நாலு வரை நிறுமண ஆளுக்கு ஒரு சொட்டு தண்ணி கொடுப்பீங்க. இந்த அத்துவான் காட்டுக்குள்ள யாரு கொடுப்பாங்க? குடும்பமான மேலே ஏறி போறோம், ஒருத்தரும் இல்லை. மயக்கம் போட்டு விழுந்து யாரு வந்து பார்ப்பாங்க? எடுத்து காத்தாலும் செத்து போன மாதிரி தான் பார்க்க முடியும். அப்படி அவ அழுது போவையில இந்த அத்துவான காட்டுக்குள்ள பாக்குறான். என்ன வரத்துல போய் பிறந்தாங்கன்னா மாயம்பெருமாள் ஈஸ்வரன் கிட்ட போராடி சங்கு சேவண்டி நாமகிரி பெட்டியில அடமானம் வச்சுதான் மூணு பேருக்கு உசுறு வாங்கி கொடுத்தது. அப்ப இந்த ப்ராப்பர்ட்டி இவனுக்கு வரணும்னா மாயவனுக்கு சாமின் கையில் போட்டுக்கிறியா? பொருள் கொண்டாந்து விட்டா தான் சாமின்காரனுடைய. அப்ப இந்த உசுறு மூணும் அங்க போய் சேரும். போகணும்னு என்ன பண்ணணும்? அண்ணமார்களுக்கு நீதி மூணேகா நாளைக்கு ஆயுசு மிச்சம் இருக்குது, அது எழுப்பணும். எழுப்பி அவி பொழைச்சாதான் இந்த பூர்ண ஆயில அங்க போய் சேரும். அப்போ மூணேகா நாளைக்கு போய் எழுப்பணும்னா தங்கக்கொடி போய் தங்கூசி தஞ்சாரும் ஒண்டூசி பொஞ்சாரும் பொறுத்து தான் அவங்க சேர்ந்துப்பான். அப்ப என்ன பண்ணா, இவ அழுது அழுது இங்கேயே தோண்ட வரன்னு செத்து போயிட்டா என்ன பண்ணுவ? அதனால மாயம் பெருமாளு தேய்க்கலை மேல் வள்ளி கொண்ட தேயிலை மாயவே பார்க்கடல் மேல் வள்ளி கொண்ட பரந்தாம கேசவே அரஹர கோயிந்தே அரஹர கோயிந்தே அரஹர கோயிந்தே என்று அங்கே மாயம் பெருமாளே நான் மண்டிட்டு நான் அழைச்சேன். அந்த கோயிந்தா என்று சொல்லி அந்த கோவர்த்தன பண்டிதனை நான் அழைச்சேன். அந்த பார்க்கட மேல் பள்ளி கொண்டே பரந்தாம கேசவனை நான் அழைச்சேன். அப்பப்ப மாயவா அப்பப்பா கேசவா அப்பப்பா மாயவா அப்பப்பா கேசவா அப்பப்பா மாயவா அப்பப்பா கேசவா அப்பப்பா ஓடிவா அப்பப்பா தேடிவா மாயவா கேசவா ஓடிவா ஓடிவா கோயிந்தா கோயிந்தா ஹர ஹர கோயிந்தா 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 சிவ சிவ கோயிந்தா அப்பப்பா மாயவா ஆடிவாடா கேசவா அப்பப்பா மாயவா அப்புதழும் அல்லவா வேப்பிலான் எடுத்து வெளியாடி ஓடிவா ராமகிரி பெட்டிய சங்கூதி ஆடிவா சங்கூத சக்கர மாபரானு வேப்பலை அங்கூத சக்கர மாபார் கடலும் மல்லிகொள் வாசிக்கு பாம்பு மேல மல்லாங்க படுத்தவன் அப்பப்பா மாயவா ஆனந்த கேசவா தாண்டவம் ஓடிவா கோயிந்தா கோயிந்தா வெங்கடாச்சலபதிக்கு கோவிந்தவரா கோவிந்தவரா கோவிந்தோவரா என்று மாயம் பெருமாளை மனசில் நினைச்சான். அந்த மாயம் பெருமாள் என்ன பண்ண, எடுத்தான் உரம்பே தொடுத்தான் பூமாளே. இன்னைக்கு பாம்ப வளைச்சானா பரலோகம் விட்டு கழுகு மூக்கெடுத்து கணக்கதோரம்ப செஞ்சு அங்க தொடுத்ததோரம்பும் அப்பா அங்க தொடுத்ததோர் அம்புமப்பா அங்கே குக்கி குடிச்சதால் வன்னி மரமாக மர இல்ல மறையாக மரம் பறந்து அங்க நகமளம் போற.